வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, A E P C அமைப்பின் புதிய தலைவராக ஐந்தாவது முறையாக நமது திருப்பூரின் பெருமை, இந்த டெக்ஸ்டைல் தொழில்துறையின் பிதாமகன் பெருமதிப்பிற்குரிய பத்மஸ்ரீ டாக்டர் சக்திவேல் அவர்கள் இந்த A E P C அமைப்பின் ஐந்தாம் முறையாக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாகும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதல் அவர் A E P சியின் தலைவராக செயல்பட இருக்கிறார். இந்தியாவின் மிக மதிப்புமிக்க தொழில்துறை தலைவர்களில் ஒருவரும் ஆயத்த ஆடை ஏற்றுமதி இயக்கத்தின் முன்னோடியுமான பத்மஸ்ரீ டாக்டர் ஆ சக்திவேல் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் ஆயத்த ஆடை ஏற்றுமதி மேம்பாட்டு கவுன்சிலின் தலைவராக ஐந்தாவது முறையாக பொறுப்பேற்றுள்ளார். இது அவரது நீண்ட மற்றும் சிறப்புமிக்க பயணத்தில் ஒரு வரலாற்று சாதனையாகும். கடந்த நாற்பத்தி மூன்று ஆண்டுகளாக A E P C நிர்வாக வாரிய உறுப்பினராக இருந்து வரும் டாக்டர் சக்திவேல் தனது கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் புதுமையான வர்த்தக நடைமுறைகளின் மூலம் பாப்பீஸ் நிட்வேர் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தை இந்தியாவின் முன்னணி நிட்வேர் ஏற்றுமதி நிறுவனங்களில் ஒன்றாக உருவாக்கியும் வளர்த்துள்ளார். டாக்டர் சக்திவேல் அவர்களின் தலைமையாற்றல் இந்திய ஆயத்த ஆடை ஏற்றுமதி துறையில் அழியாத தடம் பதித்துள்ளது. அவரது தொலைநோக்கு பார்வை மற்றும் இடைவிடாத முயற்சியின் பலனாக திருப்பூர் உலகளாவிய நிட்வேர் மையமாக உருவெடுத்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் சுமார் பதினைந்து கோடி மட்டுமே இருந்த திருப்பூர் ஏற்றுமதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி என்ற அபார வளர்ச்சியை எட்டியுள்ளது. அவரது முந்தைய பதவி காலங்களில் மேன்மேட் ஃபைபர், அதாவது எம் எம் எஃப் செயற்கை இழை ஆடைகள் மற்றும் மருத்துவத்துறை ஆடைகள் உற்பத்திக்கு அவர் அளித்த முக்கியத்துவம் பி எல் ஐ திட்டத்தில் எம் எம் எஃப் சேர்க்கப்படுவதற்கு வழிவகுத்தது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஏற்றுமதி துறையில் அவர் வழங்கிய சிறப்பான சேவைகளை அங்கீகரித்து இந்திய அரசு பத்மஸ்ரீ விருதை வழங்கி கௌரவித்தது. மேலும் இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டில் பாரதியார் பல்கலைக்கழகம் அவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கியது. ஒருமித்த கருத்தை உருவாக்கும் அணுகுமுறைகளையும் போட்டித்திறன், வேலைவாய்ப்பு உருவாக்கம், எம் எஸ் எம் இ அதிகாரம் அளித்தல் மற்றும் நிலையான வளர்ச்சி ஆகியவற்றை டாக்டர் சக்திவேல் தொடர்ந்து ஆதரித்து வருகிறார். உலகளாவிய சிறந்த நடைமுறைகளுடன் தொழில்துறையை ஒருங்கிணைத்து இந்திய ஏற்றுமதியாளர்கள் எதிர்காலத்துக்கு தயாராகவும் திடமாகவும் இருக்க அவரது தலைமை ஆற்றல் முக்கிய பங்கு வகித்துள்ளது. ஐந்தாவது முறையாக பொறுப்பேற்றுக் கொண்ட டாக்டர் சக்திவேல் சந்தை அணுகலை விரிவுபடுத்துவதற்கும் இந்தியாவின் வளர்ந்து வரும் எஃப் டி ஏ நெட்வொர்க்குகளின் அமைப்பை பயன்படுத்துவதற்கும் நிலைத்தன்மை, இணக்கம் போன்ற வளர்ந்து வரும் சவால்களை எதிர்கொள்வதற்கும் உலகளாவிய ஆடை வர்த்தகத்தில் இந்தியாவின் பங்கை மேம்படுத்துவதற்கும் இந்திய அரசு, மாநில அரசுகள் மற்றும் தொழில்துறை பங்குதாரர்களுடன் நெருக்கமாக பணியாற்றுவதற்கான தனது உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தி வருகிறார். அவரது பயணம் தொலைநோக்கு, தலைமை ஆற்றல், கூட்டு முயற்சி மற்றும் தொழில் முனைவு திறன் ஆகியவற்றின் வலிமையால் இந்தியாவின் ஆயத்த ஆடை ஏற்றுமதியின் வெற்றியை உருவாக்குவதற்கான சான்றாக திகழ்கிறது. இது வரலாற்றில் அழியாத முத்திரை பதித்த பயணம் எனலாம். டாக்டர் சக்திவேல் உடனடி முன்னுரிமைகள் குறித்து பேசுகையில், சமீபத்திய அமெரிக்க சுங்கவரி நடவடிக்கைகள் காரணமாக இந்திய ஆடை ஏற்றுமதியாளர்களும் இந்த துறையை சார்ந்த கோடிக்கணக்கான தொழிலாளர்களுக்கும் ஏற்படும் பாதிப்புகளை குறைப்பதே என்னுடைய முதல் இலக்கு என தெரிவித்தார். ஏற்றுமதி துறைக்கும், குறிப்பாக தொழிலாளர்கள் அதிகம் சார்ந்த ஆடைத்துறைக்கும் சமீப காலங்களில் அரசு வழங்கிய ஆதரவு நடவடிக்கைகளுக்கு அவர் நன்றி தெரிவித்தார். மேலும் ஏற்றுமதி வளர்ச்சி, சந்தை பல்வகைப்படுத்துதல் மற்றும் உலகளாவிய வர்த்தக சவால்களை எதிர்கொள்வது ஆகியவற்றில் A E P C தொடர்ந்து கவனம் செலுத்தும் என அவர் வலியுறுத்தினார். டாக்டர் சக்திவேல் அவர்களின் தலைமையில் எம் எம் எஃப் ஆடைகள் ஏற்றுமதிக்கான உற்பத்தியை A E P C தீவிரமாக ஊக்குவிப்பதுடன் துறையெங்கும் நிலைத்தன்மை மற்றும் E S G மையமான திறன் மேம்பாட்டு முயற்சிகளை வலுப்படுத்தும் என்றும் கூறினார். அவர் பதவி ஏற்றுக்கொண்டதை தொடர்ந்து நமது மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை புதுடில்லியில் உள்ள அவரது இல்லத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது ஏற்றுமதியாளர்களுக்கு தொடர்ந்து அளித்து வரும் அரசின் ஆதரவுக்காகவும், குறிப்பாக வட்டி மானிய திட்டத்தின் கீழ் எம்எஸ்எம்இ நிறுவனங்களுக்கான ஏற்றுமதி தொடர்பான பணி மூலதன கடன்களுக்கான கடன் உத்தரவாத திட்டம், மேலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருட்களின் ஏற்றுமதிக்கான வர்த்தக நிதி ஆதரவை நீட்டிப்பதற்காக மாண்புமிகு நிதியமைச்சருக்கு டாக்டர் சக்திவேல் அவர்கள் தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்தார். எம்எஸ்எம்இ ஏற்றுமதியாளர்களின் போட்டித் திறனையும் பணப்புழக்க நிலையையும் மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் வட்டி மானிய திட்டத்தின் கீழ் தற்போது அறிவித்திருக்கும் உச்சவரம்பை உயர்த்துவது குறித்து கனிவுடன் பரிசீலிக்குமாறு மாண்புமிகு நிதியமைச்சரை அவர் கேட்டுக்கொண்டார். இந்த சந்திப்பு ஏற்றுமதி துறையை ஊக்கப்படுத்தவும் இந்தியாவின் ஆடை ஏற்றுமதி அதிகரிப்பதற்கும் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை உறுதிப்படுத்துவதாக அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம்.